இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் இன்று அதிகாலை தொடக்கம் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அதன்படி இந்த காணொலி வாயிலாக இந்த உள்ளூராட்சி மன்ற முடிவுகளை மாவட்ட ரீதியாக உங்களுக்கு வழங்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. அதன்படி ஏற்கனவே கூறியதைப் போல உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன, சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கில் அதிரடி மாற்றங்கள், இதுவரை காணாத அளவு மாற்றங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் முதலாவதாக நாங்கள் வவுனியா மாவட்டத்தினுடைய முற்றுமுழுதான வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் நிறைவு பெற்று அதனுடைய முடிவுகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே பிரதேச சபை அடிப்படையில் தனித்தனியாக அந்த விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதன்படி வவுனியா தெற்கு பிரதேச சபை, இங்கு சிங்கள மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி. இதில் தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். சர்வஜன அதிகாரம் எஸ்பி இந்த கட்சி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதே போல இலங்கை தொழிலாளர் கட்சி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று அவர்களும் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். சுயேட்சை குழு இரண்டு அறுநூற்றி ஆறு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எஸ்எல்பிபி உங்களுக்கு தெரியும் நானூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று அவர்களும் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல் ஐக்கிய தேசிய கட்சி யுஎன்பி முன்னூற்றி முப்பத்தெட்டு வாக்குகளை பெற்று அவர்களும் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இது வவுனியா தெற்கு பிரதேச சபை பிரிவிற்குட்பட்ட வெளியாகி இருக்கக்கூடிய இறுதி முடிவுகள். இதில் வந்து சிங்கள மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி என்பது குறிப்பிடத்தக்க விடயம். தொடர்ச்சியாக வவுனியா தெற்கு பிரதேச சபை, இங்கே தமிழ் மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி. இங்கேயும் தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபது வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல இலங்கை தமிழரசு கட்சி ஏழாயிரத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை அவர்களும் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல இலங்கை தொழிலாளர் கட்சி மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஜனநாயக தேசிய கூட்டணி இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று அவர்களும் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல தமிழ் மக்கள் கூட்டணி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். சுயேட்சை குழு இரண்டில் போட்டியிட்டவர்கள் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று அவர்களும் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று அவர்களுக்கும் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. சர்வஜனாதிகாரம் எஸ்பி கட்சி எனப்படுவது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல சுயேட்சை குழு மூன்றில் போட்டியிட்டவர்கள் எழுநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்று அவர்களும் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இது வவுனியா தெற்கு பிரதேச சபை தமிழ் மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியில் பகுதியினுடைய இறுதி முடிவுகள் தான் தற்போது இது வெளியாகி இருக்கின்றது. அதேபோல் அடுத்ததாக வவுனியா வடக்கு பிரதேச சபையினுடைய முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றன. இங்கும் தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். தொடர்ந்து இலங்கை தொழிலாளர் கட்சி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று அவர்களும் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதேபோல சர்வஜன அதிகாரம் முன்னூற்றி பதினேழு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இது வவுனியா வடக்கு பிரதேச சபை சார்ந்து வெளியாகி இருக்கக்கூடிய இறுதி முடிவுகள். தொடர்ச்சியாக வவுனியா நகர சபை சார்ந்த முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி டிடிஎன்ஏ எனப்படுகின்றது. இந்த கட்சி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதேபோல தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல இலங்கை தொழிலாளர் கட்சி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று அவர்களும் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இது வவுனியா நகர சபையில் வெளிவந்திருக்கக்கூடிய இறுதி முடிவுகள். தொடர்ச்சியாக வவுனியா வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை பிரிவிற்குட்பட்ட முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்கு விவரங்கள் பின்வருமாறு. ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதேபோல தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதேபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இது வவுனியா வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை பிரிவிற்குட்பட்டு வெளியாகி இருக்கக்கூடிய இறுதி முடிவுகள். இதன்படி ஒட்டுமொத்தமாக வவுனியா மாவட்டத்தில் எந்த கட்சிகள் எத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், எத்தனை ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள் என்ற முடிவுகள் தொடர்பில் பார்க்கும் பொழுது தேசிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று இருபத்தி ஆறு ஆசனங்களை பெரும்பான்மையாக பெற்றிருக்கிறார்கள். அதேபோல இலங்கை தமிழரசு கட்சி பதிமூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று பதினாறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள்.
ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளை பெற்று பதினைந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தொள்ளாயிரத்தி நூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்று பனிரெண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று பதினோரு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இது வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகள் சார்ந்து நகர சபை சார்ந்து வெளியாகி இருக்கக்கூடிய இறுதி முடிவு. அதன்படி பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் தேசிய மக்கள் சக்தி இங்கு இருபத்தி ஆறு ஆசனங்களை அதிகமாக பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சி ஒட்டுமொத்தமாக பதினாறு ஆசனங்களை வவுனியாவில் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி பதினைந்து ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பன்னிரண்டு ஆசன ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் பதினோரு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. இது வவுனியா மாவட்டம் சார்ந்து வெளியாகி இருக்கக்கூடிய தேர்தல் இறுதி முடிவுகள். இதே போல தொடர்ச்சியாக உங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டம் சார்பான அந்த அப்டேட்ஸ்கள் வந்து கிடைக்க இருக்கும். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வரக்கூடியவர்கள் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போல தொடர்ச்சியான அப்டேட்டுகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.